இன்று மகா சஷ்டி விரதம். முருகபெருமானை இன்று ஒரு நாள் மனதில் நினைத்து இன்றைய பதிவில் பார்க்க போகும் முருகபெருமானின் தமிழ் மந்திரத்தை மூன்று முறை சொல்லுங்கள் போதும். மூன்று தலைமுறையின் பாபமும் சாபமும் நீங்கும் என்பது நமது வேத புராணங்களின் நம்பிக்கை. பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஓம் உடம்பிடித் தெய்வம் இங்கன் உருகெழு செலவினேகி மடம்பிடித்திட்ட வெஞ்சூர் மாமுதல் தடிந்ததன்றே அந்தமில் ஒளியின் சீரால் ஆறுமுகம் படைத்த பண்பால் எந்தகயனின்றும் வந்த இயற்கையார் சக்தியாம் பேர் தந்திடும் பணுவல் பெற்ற தன்மையால் தனிவேற்பெம்பான் கந்தனே என்ன நின்னை கண்டுளங்கவலை நீத்தே. ஈரிலாத ஒளி வீசும் தலாலும் ஆறுமுகம் படைத்திருந்ததாலும் சிவபெருமான் அருளுதலாலும் சக்தி என்ற பேர் பெற்ற தன்மையாலும் ஒப்பற்ற வேலாயுதக் கடவுளே நின்னை கந்தன் எனவே கண்டு நாங்கள் கவலையை விட்டொழிந்தோ. சுடற்பரிதி ஒளிப்ப நிலவொழுக்கு மதி ஒளிப்ப அலை அடக்கு தழலொளிப்ப ஒளிரொளிப்ப பிரபை வீசும் வினையோடு விடங்கதிர்வேல் மறவேன் காமக்கள்ளை மொண்டு நின்றயர்த்தினும் வேல் மறவேன் ஏத்துவார்க்கு இடரான கெடுப்பன வினப்பகைக்கு அப்திரமாவன ஐந்தெழுத்துமே. நாதன் நாமம் நமச்சிவாயவே நந்தி நாமம் நமச்சிவாயவே சிவசிவங்கரமுருகன் செங்கை வேலே அச்சுமுகம் தோன்றினால் ஆறுமுகன் காட்டியருள் தஞ்சவடி மேற்பதிகம் சாற்றவே செஞ்சோல் தருமாரண முதல்வன் சாரிடர் தீத்தின்பந் தருவாரண முதல்வரன்றாள். நம்மில் பல பேர் தீவிர முருக பக்தர்களாக இருந்தாலும் முருகபெருமானை தரிசனம் செய்யும் பொழுது வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று சொல்வோம் அல்லவா, அதன் அர்த்தத்தை தெரிந்து கொள்ள மறந்து விடுகின்றோம். அரோகரா அல்லது அரோகரா என்பதின் அர்த்தம் அர, ஹரோ, ஹரா என்ற சொற்களின் சுருக்கமாகும். இதன் பொருள் என்னவென்றால், இறைவனே துன்பங்களை நீக்கி எங்களுக்கு நற்கதியை அருள்வாயாக என்பதாகும். முன்பெல்லாம் சைவர்கள் இதனை சொல்வது வழக்கமாக வைத்திருந்தனர். திருஞான சம்பந்தர் ஒருமுறை பல்லக்கில் அமர்ந்து பயணம் செய்யும் பொழுது அவரை சுமந்து கொண்டு வந்தவர்கள் ஏலேலோ ஏலேலோ என்று களைப்பை குறைப்பதற்காக பாடிக்கொண்டே வந்தனர். இதைச் செவிமடுத்த திருஞான சம்பந்தர், பொருளற்ற ஒன்றை சொல்வதை விட பொருளோடு ஒன்றை சொல்லுங்கள், அதுவே நன்று என்றார். அர ஹரோ ஹரா என்பதை கற்றுக் கொடுத்தார். அதன் பிறகு அரஹரோ ஹரா என்று சொல்வது வழக்கமாயிற்று. காலப்போக்கில் சைவர்கள் இதனை சொல்லும் பழக்கம் குறைந்தது. ஆனால் முருகனடியார்கள் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று சொல்லி வந்ததால் இச்சொற்கள் முருகனோடு இணைந்து விட்டன. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று அனைவருமே சொல்லத் தொடங்கிவிட்டனர். வெற்றிவேலை கொண்ட முருகனே, எங்கள் வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்களை போக்கி நற்கதியை அருள்வாயாக என்று உரிமையோடு முருகப்பெருமானை முறையிடுவதுதான் இந்த வழக்கம். இன்றைய பதிவில் பார்த்த முருகப்பெருமானின் தமிழ் ஸ்தோத்திரத்தை உங்களால் முடிந்தால் தாராளமாக சொல்லுங்கள். சொல்ல முடியாதவர்கள், கஷ்டமாக இருக்கிறது என்று நினைப்பவர்கள் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று முருகப்பெருமானை மனதில் தியானம் செய்து மூன்று முறை சொல்லுங்கள். மூன்று தலைமுறையின் சாபமும் பாபமும் நீங்கும் என்பது இன்றைய நாள் மகாசஷ்டி விரதத்தின் தாத்பரியம். அற்புதமான இந்த முருகப்பெருமானின் தமிழ் ஸ்தோத்திரத்தை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகாபெரியவா போற்றி.